எஸ்கே அண்ணன் ஃபேனு நான் போட போறேன் டியூனு. எஸ்கே அண்ணன் தாங்க திரை உலக டான்னு டான்னு என்ன டான்னு அண்ணன் வேற மாதிரி டான்னு. எங்க அண்ணன் தாங்க சூப்பர் ஹியூமன் பீன்னு.
அண்ணா நான் எஸ்கே வெறி அண்ணா, ரசிச்சேண்ணா. ஒரு ஒரு சீன்லையும் ஒரு ஒரு இதுலேயும் ரசித்தேன் என் தலைவனை. செம்மையாக இருக்குண்ணா.
தளபதியே திடீர்னு ட்வீட் போட்டாலும் போடுவார், நான் கரெக்டான கையில தான் துப்பாக்கியை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு எஸ்கே அண்ணோட வளர்ச்சி தடுக்க முடியாத ஒரு வளர்ச்சி. இந்த படத்துக்கு அப்புறம் இன்னும் நிறைய வளரும்னு நான் நம்புறேன்.
தளபதியோட ரெஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லன் வித்யுத் சொல்லுவார், துப்பாக்கி யார் கையில் வேணா இருக்கலாம், இங்கே வில்லன் நான் தாண்டான்னு சொல்லிட்டு அந்த ரெஃபரன்ஸ் உள்ள கொண்டு வருவார். சும்மா அவர் அந்த கோட்டில் சொன்னது. தளபதி வந்து துப்பாக்கி எஸ்கே கிட்ட கொடுத்ததுக்கு எஸ்கே ஒர்த்தா நடிச்சிருக்காரு உள்ள.
சிவகார்த்திகேயன் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் மாதிரி நடிச்சிருக்கிறாரு. கதை ரொம்ப அழகாக இருக்குது. செகண்ட் ஹாஃப்லாம் ரொம்ப வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாக சொல்ல போனால் விஜய் சார் அவசரப்பட்டு துப்பாக்கியை நம்ம சிவகார்த்திகேயனில் கொடுத்துட்டாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா சிவகார்த்திகேயன் வேற லெவலில் பண்ணிட்டார், திருப்பி துப்பாக்கிலாம் தரமாட்டார். இதுக்கப்புறம் விஜய் சார் வந்து சிஎம் ஆறாரா ஆகலையான்னு தெரியல. ஆனால் சிவகார்த்திகேயன் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார். இந்த படம் செகண்ட் ஹாஃப் மறுபடியும் மறுபடியும் பார்க்க தோணுது. ரெண்டு வில்லன்க, ஹீரோவோட ரெண்டு வில்லன்க பெரல் எடுத்துருக்காங்க. உண்மையாலுமே சொல்ல போனால் ஹீரோ வில்லனுங்களை தான் ஹீரோவாக பார்க்க வேண்டிய நிலைமைக்கு நம்ம ரோஸில், அவர் பேர் தெரியல, ரோஸு அவ்வளோ அந்த இந்த சார்பட்டால ரோஸாக வருவார் பார்த்தீங்களா, செம்மையாக நடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் வந்து ராஜு பாயில் வருவார் ஒருத்தர், அவங்க ரெண்டு பேரும் அழகாக பண்ணியிருக்காங்க. படம் பார்க்கறதுக்கு செகண்ட் ஹாஃப்லாம் இன்னொரு தடவை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. படம் ரொம்ப நல்லா இருக்குது. துப்பாக்கி படத்தில் ஏற்கனவே அவர் வச்சிருப்பார், வில்லனா இவர் வருவார், I am waiting சொல்லுவார்ல. இந்த படத்துலையும் துப்பாக்கியை தூக்கி அவர் வந்து உங்க கையில் கொடுத்துட்டு போனாலும் நான் தான்டா வில்லன். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, சிவகார்த்திகேயனோட அந்த ஆள் தான் செம்ம ஃபைட்டு நான் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஒத்துக்கிற மாதிரி இருந்தது. நூறு பேர் அடிச்சாலும் ஒத்துக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த ஆளோட உடம்பு ஃப்ளெக்சிபிலிட்டியும் அந்த ஜிம்னாஸ்டிக் பண்ணுற ஜிம்னாஸ்டிக்லாம் அருமையாக பண்ணி ஃபைட் பண்ணுறாரு. இது வரைக்கும் உலக வரலாற்றுலேயே சொல்கிறேன்பா, இந்த வில்லன் துப்பாக்கி யூஸ் பண்ணுற ஸ்டைல் வேறு எவனுமே ஹாலிவுட்டில் பண்ணல, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கான். உண்மையுமே துப்பாக்கி யார் கையில் இருந்தாலும் அவன் தான் ஹீரோ.
படம் வேற லெவல் சூப்பராக இருந்துச்சு. அனிருத் மியூசிக்கில் வேற லெவல் தெரிச்சிட்டாங்க. அண்ணா நான் எஸ்கே வெறி அண்ணா, ரசிச்சேண்ணா. ஒரு ஒரு சீன்லையும் ஒரு ஒரு இதுலேயும் ரசித்தேன் என் தலைவனை. செம்மையாக இருக்குண்ணா. அவர் துப்பாக்கி வாங்கினதுக்கு இவர் பிரிச்சுட்டாரு.
படம் எப்படி இருக்கும்னு கிடையாது, அவரோட ஹேட்டர்ஸ்க்கெல்லாம் பதில் ஓகேங்களா. என்ன திடீர் தளபதி குட்டி தளபதி எல்லாம் கூப்பிடாதீங்களா அந்த மாதிரி நான் கிடையாது. அவரை தா அண்ணனா அண்ணா, அவரு தம்பினா தம்பினா. தம்பி எந்த அளவுக்கு இங்க மாஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. சைலண்டா சம்பவம் பண்ணிட்டு போயிருக்காரு. நிறைய சீன்ஸ் என்ஜாய் பண்ற மாதிரி இருந்தது. அவரோட அவரோட வழக்கமான அந்த காமெடி சீன்ஸா இருக்கட்டும், அவரோட எமோஷனல் சீன்ஸா இருக்கட்டும், அவரோட அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸா இருக்கட்டும், எல்லாமே அவ்வளோ அழகா அவருக்கு பொருந்திருக்கு ஓகேங்களா. ஒரு சில ஹீரோஸ்லாம் வந்து நடிச்சாங்கன்னா நம்ம ஏத்துக்க முடியாது. இப்போ வாட்டர்மெலன் ஸ்டார்லாம் வந்து நம்ம மாஸ் ஹீரோன்னு சொல்லி சொல்ல நம்மளால ஏத்துக்க முடியுமா? முடியாது. ஆனா நம்ம அண்ணன் எஸ்கே அண்ணன் சின்ன வயசுல பார்த்துட்டு வந்திருக்கோம். சின்ன வயசுல நம்ம அவர் எப்படி பார்த்தோம் தெரியும். ஒரு சைடு ஆக்டரா வந்தாரு, த்ரீ படத்துல ஒரு காமெடியனா வந்தாரு, அப்புறம் காமெடி மூவிஸ் மட்டும் பண்ணாரு, அப்புறம் ஆக்ஷன் எடுத்துட்டு வரும்போது இவெல்லாம் என்னடா ஆக்ஷன் பண்றான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இன்னைக்கு அவர் ஒரு மாஸ் ஹீரோவா வளர்ந்து நிற்கிறாரு. இதுல ஃபைனல் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஒரு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று இருக்கும். அந்த ஃபைட் சீக்வன்ஸ்ல இவர் தாண்டா மாஸ் ஹீரோ அப்படின்ற அளவுக்கு அவரோட ஃபைட் சீக்வன்ஸ் அந்த அளவுக்கு கோரியோ பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு இவரும் மனக்கெட்டு நடிச்சிருக்காரு. ஓகேங்களா? அவர் எவ்வளவு அடிபட்டுலாம் சொல்லியிருந்தாரு, அந்த அளவுக்கு மனக்கெட்டு நடிச்சிருக்காரு. இதுல கேஸ்ட் மட்டும் கிடையாது, க்ரூவும் சரி, டெக்னீஷியன்ஸ், டிஓபி சுதீப் சாரா இருக்கட்டும், இல்ல ஸ்டண்ட் மாஸ்டரா இருக்கட்டும், எல்லாருமே அவரோட ஒர்க்கை வந்து பக்காவா பண்ணியிருக்காங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையா படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. யாரும் ரிவ்யூ பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஃபைனல்ல வந்து இது ஸ்பாய்லர் தான், பார்க்காத இப்படி ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஃபைனல் சீன்ல வந்து அவங்க சாக மாட்டாங்க, செத்தா மாதிரி இருப்பாங்க. அதுக்கு என் பக்கத்துல இருந்தவங்களாம் கண் கலங்கி அழுதாரு. அந்த அளவுக்கு ஹீரோயினோட இது வந்து கனெக்ட் ஆயிருந்தது. ஹீரோ ஐ மீன் இந்த படத்தோட ஒன்லைனு, நான் லவ் பண்ற பொண்ணு தான் லவ் பண்ற பொண்ணுக்காக ஹீரோ எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போவாரு, என்ன வேணாலும் பண்ணுவாரு அப்படின்றத படத்தோட ஒன் லைனு. ஓகேங்களா? அதுக்கு அதுக்கான அந்த ஒரு விஷயத்த ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க படத்துல. ஸோ ஹீரோயின் போர்ஷனா இருக்கட்டும், வில்லனோட போர்ஷனா இருக்கட்டும், ஹீரோட போர்ஷனா இருக்கட்டும், எல்லாமே பக்காவா இருந்தது ப்ரோ. அனி ப்ரோ, நீங்க ஏலியன் தான், நான் ஒத்துக்கிறேன். நீங்க வந்து மாசம் மாசம் ரெண்டு படம் கொடுக்குறீங்க, அந்த ரெண்டு படமும் வந்து பக்காவான மியூசிக்கா கொடுக்குறீங்க. இப்பதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூலி படம் பார்த்துட்டு வந்தோம். கூலியில அந்த அளவுக்கு இருந்தது உங்களோட பிஜிஎம்மா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், அதுக்கு கொஞ்சம் கூட குறையாம இந்த படத்துல நீங்க கொடுத்துருக்கீங்க. ஒரு சில லவ் சாங்ஸ் வந்து எனக்கு பர்சனலாக கனெக்ட் ஆகல. பட் ஆனா இந்த சலம்பல சாங்கா இருக்கட்டும், அவரோட பிஜிஎம்மா இருக்கட்டும், ஃபைட் சீக்வன்ஸுக்கு பின்னாடி இருக்க இப்போ ஒரு ஸ்லோ மோஷன் ஒரு ஹீரோ நடந்து வர்றாருன்னா ஆடியோ இல்லாம பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. ஓகேங்களா? அந்த பிஜிஎம் கூட பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். அந்த பிஜிஎம் இங்க நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இன்டர்வல் பிஜிஎம்மா இருக்கட்டும், பேக்ரவுண்ட்ல ஐ மீன் ஃபைட்ல ஃபைனல்ல வர ஃபைட்டா இருக்கட்டும், எல்லாமே அவ்வளவு சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஸோ ஏஆர்எம் சாருக்கு ரொம்ப thanks. இந்த படம் ஃபுல்லாவே துப்பாக்கியை பேஸ் பண்ண, துப்பாக்கி டூலாம் கிடையாது, துப்பாக்கியை பேஸ் பண்ணி தான் வில்லனும் ஒரு தடவை ஜஸ்டிஃபை பண்ணியிருப்பாரு. துப்பாக்கி அவங்க கையில இருந்தாலும் நான் தான்டா வில்லன்னு சொல்லிட்டு அதுலேயே தெரியலையா அவர் எவ்வளவு பெரிய ஹீரோ நார்த்ல. அவரே இந்த டைலாக சொல்றாருன்னா அப்ப நினைச்சு பாத்துக்கோங்க. தளபதியே திடீர்னு ட்வீட் போட்டாலும் போடுவாரு, நான் கரெக்டான கையில தான் துப்பாக்கியை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு எஸ்கேனோட வளர்ச்சி தடுக்க முடியாத ஒரு வளர்ச்சி. இந்த படத்துக்கு அப்புறம் இன்னும் நிறைய வளரும்னு நான் நம்புறேன். லாஸ்டா ரீசெண்டா மணிரத்னம் சாரோட படம் ஃபிளாப் ஆச்சு, சங்கர் சாரோட படம் ஃபிளாப் ஆச்சு. ஏன்னா பழைய டேரக்டர்ஸ்ல வந்து ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. புது டேரக்டர்ஸ் நிறைய பேர் வளர்ந்து வந்தாங்க. புது டேரக்டர்ஸ் நீங்க எல்லாம் படம் நல்லா தான் எடுக்கிறீங்க, ஆனா எங்களோட ஓல்டு டேரக்டர்ஸ்லாம் இன்னும் யாரும் ஃபீல்ட் அவுட் எல்லாம் ஆகல, அவங்க வந்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் ஏஆர்எம் சார். ஏஆர்எம் சார் வந்து அவரோட பழைய படம்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு படத்தை இன்னைக்கு கொடுத்துருக்காரு. நான் பழைய ஏஆர்எம் சாரை இந்த படத்துல நான் பார்த்தேன். அவரோட ஸ்டோரி டெல்லிங்காக இருக்கட்டும், இந்த வே ஆஃப் அவர் அவரோட ஸ்டோரி டெல்லிங் ஒரு டிஃப்ரெண்டாக இருக்கும். ஏழாம் அறிவு ஒரு நிறைய படம் இருக்கு அவரது, ரமணா, ஏழாம் அறிவு இதெல்லாம். அந்த ஒரு விஷயத்தை நான் திரும்ப இந்த படத்துல பார்த்தேன். இந்த காப்பி அடிச்சாரு, வேற யாரோ கதையை திருடி எடுத்தாரு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இது எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு சீனை பார்க்கும்போது எனக்கு புதுசா பார்க்குற மாதிரி தான் இருந்தது. எந்த ஒரு படத்தோடய எனக்கு கம்பேர் பண்ணி பார்க்க தோணல. லைக் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கேமியோ இல்லாம, மாஸ் பஞ்ச் டைலாக்ஸ் இல்லாம ஒரு பக்காவான கமர்ஷியலான ஒரு படம் பார்த்த ஒரு ஃபீலிங் இருந்தது.
உண்மையிலேயே இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல. MADHARASI ஏஆர் முருகதாஸ்க்கு ஒரு, ஏன்னா ஏஆர் முருகதாஸ் இல்லை, அவர் கூட வந்தவங்கலாம் எப்பயோ வெளில போயிட்டாங்க எல்லாரும், அந்த அளவுக்கு பெருசாக நினைக்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் உண்மையிலேயே இந்த படம் வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் டவுனாக தான் போச்சு ஓப்பனாக சொல்லணும்னா. அதுக்கப்புறம் கிராஃப் பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்னன்னா, எஸ்கேவோட ஆக்டிங் வேற லெவலில் ரொம்ப மெனக்கெட்டிருக்காரு உண்மையிலேயே. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டண்ட் போர்ஷன்லாம் சான்ஸே இல்லை, பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஓ இந்த மாதிரி படங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா வில்லனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு இன்ட்ரோ, அவர் கொடுக்கக்கூடிய ஹைப் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ஹீரோவை தாண்டி ஒரு படி மேலே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும் வில்லனுக்கு. அந்த மாதிரி வித்யுத் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இதை ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு கடைசியில் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயினோட அந்த லவ் போர்ஷனாக கொண்டு போய் முடிச்சது வேற லெவல் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அனிருத்தோட மியூசிக் படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லுவேன். என்ன ஒன்று சாங்ஸ் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம். இந்த மாதிரி படங்கள்ல லா மிஸ்டேக் இல்லையானா லாஜிக் மிஸ்டேக் எப்பவுமே இருக்கும். புல்லட் படாமல் ஹீரோ தப்பிச்சு போற அதெல்லாம் வந்து தமிழ் சினிமாவில் பல வருஷமா இருந்து தான் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த படத்தையும் இருக்கு. ஸோ அதெல்லாம் தாண்டி ஒரு படமா பார்த்துட்டு வெளியில வரணும் அப்படின்னாக்கா உண்மையிலேயே ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீல் ஃபேமிலியோட பார்க்கலாம். வயலன்ஸ் இருக்கும், ஆபாசம் கிடையாது, ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம். ஹீரோ எஸ்கே அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் படத்தில் பார்க்க முடிஞ்சுது, ரொம்ப நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. அடுத்த தளபதி அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய ஒரு பயங்கரமா பண்ணியிருக்காருன்னு சொல்லணும். அனிருத்தும் இந்த படத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஏஆர் முருகதாஸ் ஓகே நல்லா பண்ணியிருக்காரு. அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு நல்ல ஒரு கம்பேக்கா இருக்குது கண்டிப்பா. அதே மாதிரி வில்லன் வித்யுத் சூப்பர், ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு நல்ல வில்லனை பார்த்த ஒரு ஃபீல் இருந்துச்சு, ஒரு மாசான ஒரு வில்லனை பார்த்த ஒரு ஃபீல் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க உண்மையிலேயே. அதை தாண்டி ஒரு சில கிராஃப்ல கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக் இருக்க தான் செய்யும், தமிழ் சினிமான்னு அது இருக்கும் தான். முடிச்சுட்டு வெளில வரும்போது நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீல் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. தளபதியோட ரெஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லன் வித்யுத் சொல்லுவார், துப்பாக்கி யார் கையில் வேணா இருக்கலாம், இங்கே வில்லன் நான் தாண்டான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரெஃபரன்ஸ் உள்ள கொண்டு வருவார். சும்மா அவர் அந்த கோட்ல சொன்னது. தளபதி வந்து துப்பாக்கி எஸ்கே கிட்ட கொடுத்ததுக்கு எஸ்கே ஒர்த்தா நடிச்சிருக்காரு. உள்ள போய் பாருங்க ஃபேமிலியோட, நல்ல ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
துப்பாக்கி டூ பார்த்த மாதிரி இருந்துச்சு, அமரன் டூ பார்த்த மாதிரி இருந்துச்சு, ஒரு தல தளபதி படம் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. படம் ஓவரால் செம்ம பயங்கரமாக இருக்குது. ஏஆர் முருகதாஸ் வந்து பயங்கரமாக செதுக்கி செதுக்கி எடுத்திருக்காரு. அவர் எப்பயுமே வேற லெவல் தான், இதில் அதை விட வேற லெவலில் எடுத்துட்டாரு. செம்மையாக இருக்குது. வில்லன் பர்ஃபார்மன்ஸ்லாம் பயங்கரம், ஒரு ஹாலிவுட் ஃபைட் மாதிரி இருந்துச்சு. ஹீரோயின் செம்மையாக நடிச்சிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க. எஸ்கேக்கும் அவங்களுக்கும் கெமிஸ்ட்ரி செம்மையாக இருந்துச்சு. அனிருத் மியூசிக் வந்து தங்கப்பூவே பாட்டு பயங்கரமாக இருந்துச்சு. ஓவராலாக படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பயங்கரம் செம்மையாக இருந்துச்சு. எஸ்கே அண்ணன் ஃபேனு நான் போட போகிறேன் டியூனு, எஸ்கே அண்ணன் தாங்க திரை உலக டான்னு, டான்னு என்ன டான்னு அண்ணன் வேற மாதிரி டான்னு, எங்க அண்ணன் தாங்க சூப்பர் ஹியூமன் பீன்னு, ஆடுவாரு சீனா பாடுவாரு தேனா, எங்க இளைய தளபதி அண்ணன் வந்தா சரவெடி, ஏஆர் முருகதாசே கொட்ட போது காசே, அனிருத்து பாட்டு எப்போவுமே ட்ரீட்டு ட்ரீட்டு ட்ரீட்டு. கண்டிப்பா படம் பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக போகுது. எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
படம் உண்மையிலே சூப்பராக இருந்தது. வேற வைப்புனே சொல்லலாம். கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, துப்பாக்கியை கொடுத்தோம் கொடுத்தோம் கொடுத்தோன்னு. யூஸ் பண்ணலாம், உண்மையிலே யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவார்னு எதிர்பார்க்கவே இல்லை. கொடுத்த துப்பாக்கியை பயங்கரமாக யூஸ் பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே யூஸ் பண்ணவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. சூப்பராக இருந்தது படம். செம்ம ஆக்ஷன்ஸு.
எனக்கு என்னன்னா இன்டர்வல் பிளாக்ல இருந்து செம்ம சூடுங்க. ஓப்பனாக சொல்லணும்னா நான் இப்படி தான் பார்த்தேன். நம்ம எஸ்கே சாரா இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் உனக்கும் பிடிக்குமா எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொன்ன எஸ்கேவா இந்த அடி அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது. இல்லை அதுக்கு இந்த கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட் சீன்லாம் வேற லெவல். உண்மையிலே வந்து எனக்கு இன்னொரு ஒரு ஒரு ஃபீல் என்னன்னா, இந்த பக்கம் எஸ்கே சார் ரொம்ப அழகாக ரசிச்சுட்டு இருக்கோம் ஆக்ஷனில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வில்லனு இவர் ஆள் அப்படி பார்க்குறோம், ஸ்டைலிஷாக இருக்காரு, ஹீரோ மாதிரி அந்த ஃபைட்லாம் பண்ணுறாரு, ஹீரோவா வில்லனா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையும் அப்படி ரசித்தோம். படம் வேற லெவல், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். நம்ம கொடுத்த காசுக்கு ஒர்த்துன்னு சொல்கிறோம் ஒர்த்துன்னு சொல்லுவாங்களா, அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு படம்.